ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு சிம்பிளி சவுத்தில் வந்திருக்க கலையரசன் தினேஷ் சேர்ந்து நடித்த மூவி தான் பார்த்தீங்கன்னா thandakaaranyam movie. இந்த மூவியோட ரிவ்யூ தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறது மட்டும் சேனல் லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் போலீஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா எது ஏதோ பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆக முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. என்ன ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னா, வெளி மாநிலத்தில் போய் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்க நிலத்தெல்லாம் விற்றுட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போயிருப்பார். அங்கே போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை தெரிய வருது. என்ன உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏமாற்றி தான் பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிய வருது. மெயின் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா கொலை பண்ணத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணி கடைசியில் ஹீரோ போலீஸ் ஆனாரா இல்லையா அப்படின்றது தான் அந்த மூவியோட கதை. இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா, இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்ட் வாட்சான மூவியாக பார்த்தீங்கன்னா இந்த மூவி இருந்துச்சு. இந்த மூவியோட ஃபஸ்ட்டாக பற்றி சொல்லலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. ஸோ எமோஷ்னலாகவும் பார்த்தீங்கன்னா லவ்வாகவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. பட் செகண்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒர்க் ஆகலன்னு தான் நான் சொல்லுவேன். கதையே பார்த்தீங்கன்னா குழப்பி தான் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. இந்த மூவியில் ஹீரோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஹீரோட ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஜெய் பீம் மூவி மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் அண்ட் பிஜம்லாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது. இந்த மூவி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் மட்டும் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூவியாக வந்திருக்கும். பட் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவராலாக இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆகவும்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்காது. இந்த மூவிக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா five two point seventy five. Miss பண்ணாமல் நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.